அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது, இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ள நீங்கள் ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தீப வழிபாட்டை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ள எப்போ வேணாலும் இந்த தீப வழிபாட்டை நீங்கள் ஒரு நாள் செய்தாலே போதும். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த பதிவானது உங்களுக்கு மிகவுமே பயன் தரக்கூடிய வகையில தான் இருக்கும். அதனால பதிவை தொடர்ந்து பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
மார்கழி மாதம் என்றாலே இறை வழிபாட்டிற்கு ரொம்பவே உகந்த மாதம். மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்யும் பூஜை உங்களுக்கு அந்த வருடம் முழுவதும் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். சில பேருக்கு வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் போகும். ஆனால் பல பேருக்கு பிரச்சனை தான் வாழ்க்கையாகவே இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இந்த தீப வழிபாட்டை நிச்சயமாக மேற்கொள்ளலாம். மார்கழி மாதம் ஒரு நாள் மட்டுமாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு உங்கள் தீராத பிரச்சனைகளை இறைவனது பாதங்களில் இறக்கி வையுங்கள். தீராத அந்த பெரிய துன்பம் இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் சரியாகிவிடும். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். மார்கழி மாத தொடக்கத்தில் தான் பாரத போரும் தொடங்கியது. இந்த போரில் கண்ணன் உலக மக்களுக்கு வழங்கிய கீதை பிறந்ததும் மார்கழி மாதமே. மார்கழி மாதம் வந்தாலே அனைவருடைய மனதிலும் ஒரு உற்சாகம் தொற்றிக்கொள்ளும். தமிழ் வருடத்தின் ஒன்பதாவது மாதம்தான் மார்கழி. இந்த மாதம் தனுர் மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதம் முழுவதும் அதிகாலையிலிருந்து குளிர்ந்த நீரில் குளித்துவிட்டு வாசலில் வண்ண கோலம் இட்டு இறை வழிபாடு செய்வது வழக்கமான ஒன்றாகும். நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். தை மாதம் தொடங்கி ஆனி வரை அவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவு பொழுதாகவும் அமையும். அப்படி பார்க்கும் பொழுது அதிகாலையான பிரம்ம முகூர்த்தம் மார்கழியில் தான் வருகிறது. தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தமாக இருக்கின்றதால் மார்கழி மாதம் மனிதர்களுக்கும் சிறந்ததாக இருக்கின்றது. தேவர்களின் பிரம்ம முகூர்த்த காலமான மார்கழி தட்சிணாயத்தின் கடைசி மாதமாகும். சூரியன் உதித்து எழுவதற்கு நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு முன்பு பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகின்றது.
படைத்தொழிலை புரியும் நான்முகன் தன்னுடைய நாவில் சரஸ்வதி அமர செய்து இருபத்தி நான்கு கலைகளையும் படைத்தார். எனவே பிரம்ம முகூர்த்தம் என்பது பிரம்மனுடைய சக்தியை, நினைவாற்றலை தன்னைத்தானே வழிபடுத்தி கொண்டு மேன்மையடைய வேண்டிய நிலைக்கு அடித்தளமிடும் காலமாகும். அத்துடன் பிரம்மனுடைய பத்தினி சரஸ்வதி தேவி விழித்து செயற்படும் நேரம் பிரம்ம முகூர்த்தம். இதனால் இந்த நேரம் சரஸ்வதி யாமம் எனவும் அழைக்கப்படுகின்றது. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து செய்யப்படும் போது மனநிலையானது ஒருநிலைப்படுகின்றது. அதற்கு ஏற்ற காலமாகவும் இது விளங்குகின்றது. அதிகாலையில் சூரிய வெப்பம் கிடையாது, சந்திரனுடைய வெப்பத்திற்ப குளுமையும் கிடையாது. இவை இரண்டுக்கும் மத்தியில் நிலவுவது பிரம்ம முகூர்த்தம். இந்த நேரத்தில் எழுந்து ஜபம் செய்வது, தியானம், யோகா போன்றவை செய்வதும், கல்வி கற்பது, வேலைகளை செய்வது சிறந்த பயனை தருவதோடு ஞாபக சக்திகளையும் கொடுக்கும். ஓசோன் படலமானது பூமிக்கு மிக அருகில் இந்த மாதத்தில் உள்ளது. எனவே சுத்தமான காற்றை சுவாசிக்க இந்த இந்த மாதத்தில் அதிகாலை வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த மாதத்தில் மேற்கொள்ளப்படும் அதிகாலை இறை வழிபாடு பற்றி மாணிக்க வாசகர் திருவெம்பாவையிலும் ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையிலும் போற்றியுள்ளார். அதிகாலையில் எழுவதும் படிப்பதும் மிக சிறந்ததாகும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவதற்கான பழக்கத்தை நாமே பழகிக் கொள்ள வேண்டும். பிரம்மம் அறியப்படாதது போலவே பிரம்ம முகூர்த்தத்தின் இனிமையையும் சாதாரணமாக அறிய முடியாது. அந்த நேரத்தில் எழுந்து அனுபவித்தாலே அதன் பயன் விளங்கும். இந்த வழிபாட்டை நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் செய்ய வேண்டும். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இப்போ நம்ம பார்க்கலாம். மார்கழி மாதம் முடிவதற்குள் ஏதாவது ஒரு நாளில் இந்த தீப வழிபாட்டை செய்தால் போதும். அது மட்டும் இல்லாமல் இந்த தீப வழிபாட்டை நிச்சயமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் செய்ய வேண்டும். இதற்கு கடைகளில் இருந்து புதிதாக மண் அகல் விளக்குகளை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அதனை நன்றாக கழுவி சுத்தம் செய்து வெயிலில் காய வைத்துக் கொள்ளுங்கள். அதிகாலை எப்பொழுதும் போலவே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து இந்த பூஜையை நீங்கள் செய்ய வேண்டும். அன்றைய தினம் அதிகாலையிலேயே குளித்துவிட்டு பூஜை அறைக்கு சென்று சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு இந்த அகல் விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அலங்கரித்துக் கொள்ளுங்கள். அந்த பொட்டுகளின் எண்ணிக்கை ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இருப்பது மிக மிக அவசியம். அதற்கு பிறகு உங்களுக்கு வாழை இலை கிடைத்தால் அதையும் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் வெற்றிலை கிடைத்தாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். வாழை இலை, வெற்றிலை இந்த இரண்டு இலைகளில் ஏதாவது ஒன்றை நீங்கள் பயன்படுத்தி கொண்டாலே போதும். அந்த இலைகளுக்கு மேல் நவ தானியங்களை பரப்பி கொள்ள வேண்டும். அதற்கு மேலே இந்த விளக்கு வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்ற வேண்டும். நவ தானியங்கள் இருந்தால் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் நெல்மணிகள், பச்சரிசி பயன்படுத்தி கூட இந்த தீபத்தை நாம் ஏற்றலாம். அந்த இலைக்கு மேலே உங்கள் வீட்டில் நெல்மணிகள் இருந்தால் அதை பரப்பி விளக்கு ஏற்றலாம். அப்படி பச்சரிசி இருந்தாலும் அதையும் இந்த இலைக்கு மேலே பரப்பி விளக்கு வைத்து நெய் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். இந்த எளிமையான தீப வழிபாட்டை இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் செய்து விடுங்கள். இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு உங்களுக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். நடராஜ பெருமானின் திரு நட்சத்திரம் திருவாதிரை. மார்கழி மாதத்தில் வருகின்ற திருவாதிரை நட்சத்திரத்தன்றுதான் ஆருத்ரா தரிசனம் நடைபெறும். மார்கழி மாதத்தின் மற்றொரு விசேஷ நாள் ஸ்ரீ ஹனுமன் ஜெயந்தி. மார்கழி மாத அமாவாசை அன்று மூலம் நட்சத்திரத்தில் ஆஞ்சநேயருக்கு பிறந்த பிறந்தார். இதுவும் மார்கழி மாதத்தின் ஒரு சிறப்பாகும். மகாவிஷ்ணுவுக்கும் சிவபெருமானுக்கும் அனுமனுக்கும் உகந்த இந்த மார்கழி மாதத்தில் இறை வழிபாடு செய்தால் சகல நன்மைகளையும் பெற்றுவிடலாம். மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் குரு பகவானின் வீட்டில் சஞ்சாரிக்கும் காலம். இது தேவர்கள் கண் விழிக்கும் அதிகாலை பொழுதாக இருக்கின்றது. அதாவது தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்த காலமாகும். அவர்கள் கண் விழிக்கும் சமயத்தில் நாம் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு என்ன வேண்டிக் கொண்டாலும் அதை அப்படியே நமக்கு தந்தருளுவார்கள். அறிவியல் ரீதியாக ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிக அருகில் வரும் காலம் என்பதால் இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து பெண்கள் வாசலில் கோலமிட வேண்டும் என்றும் ஆண்கள் பஜனைக்கு செல்ல வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. மார்கழி மாதத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து குளித்துவிட்டு இறை நாமங்களை ஒரு முறை சொன்னால் கூட மற்ற நேரங்களில் ஒரு கோடி முறை நாம் ஜபம் செய்ததற்கு சமமாகும். வருடத்தில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பு உள்ளது. ஒவ்வொரு வகையிலும் ஒவ்வொரு மாதமும் கொண்டாடப்படுகின்றது. அவற்றில் மிக உயர்வானதாக சொல்லப்படுவது மார்கழி மாதம். இது இறை வழிபாட்டிற்கே உரிய மாதமாகும். அதனால்தான் அர்ஜுனனுக்கு செய்த கீதை உபதேசத்தில் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என கிருஷ்ண பகவான் விரும்பி சொல்லி உள்ளார். ஒரு ஆண்டு முடிந்து புதிய ஆண்டுக்குள் நம்மை அழைத்து செல்லும் மாதம் என்பதால் இதை இறை வழிபாட்டிற்கு உரிய மாதமாக சொல்கிறோம். உயிர்ப்பு இல்லாத மாதம் என்பதால் தான் இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளையும் விதை விதைப்பது போன்ற பணிகளையும் தவிர்க்க வேண்டும் என சொல்லி வைத்துள்ளார்கள். இது நம்மை மட்டுமல்ல நமது ஆத்மாவையும் எழுப்பக்கூடிய மாதம். மார்கழி மாதம் அதிகாலையில் திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி போன்ற பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும். மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் குரு பகவானின் வீட்டில் சஞ்சரிக்கும் காலம். இது தேவர்கள் கண் விழிக்கும் அதிகாலை பொழுதாக சொல்லப்படுகிறது. அதாவது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலமாகும். அவர்கள் கண் விழிக்கும் சமயத்தில் நாம் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு என்ன வேண்டிக் கொண்டாலும் அதை அப்படியே அருளுவார்கள். மார்கழியில் முப்பது நாட்களில் ஒரே ஒரு நாளாவது அதிகாலையில் எழுந்து விளக்கு ஏற்றி வழிபாட்டில் ஈடுபட்டால் ஒரு ஆண்டு முழுவதும் அதிகாலையில் வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். அந்த அளவிற்கு உயர்வான பலன்களை தரக்கூடியது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்துவிட்டு அருகில் உள்ள கோவிலுக்கு செல்லலாம். பெண்கள் வாசலில் கோலமிட்டு முடித்ததும் நிலைவாசலுக்கு முன்புறம் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைக்கலாம். பிறகு வீட்டின் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி ஏதாவது ஒரு நாமத்தை குறைந்தபட்சம் ஒன்பது முறையாவது பாராயணம் செய்து வழிபட வேண்டும். அகல் விளக்கில் பஞ்சு திரியிட்டு விளக்கு ஏற்ற பயன்படுத்தும் ஏதாவது ஒரு எண்ணெய் அல்லது நெய் கொண்டு விளக்கு ஏற்றலாம்.
அருகில் உள்ள ஆலயங்களில் நடக்கும் தனுர் மாத பூஜையிலும் பங்கேற்கலாம். தனுர் மாத பூஜைக்காக நம்மால் முடிந்த ஏதாவது ஒரு பிரசாத நைவேத்தியத்தையும் வழங்க வேண்டும். இந்த மார்கழியின் அதிகாலையில் எழுந்து குளித்து வீட்டு வாசல் தெளிப்பது மனதிற்கு மட்டுமல்ல உடலிற்கும் புத்துணர்ச்சி தருவதாகும். அது மட்டுமில்லாமல் இந்த மார்கழி மாதத்தில் பல பிரதான நிகழ்வுகளும் நடந்துள்ளதாம். மகாபாரத யுத்தம் இந்த மார்கழி மாதத்தில் நடைபெற்றதாக இதிகாசம் கூறுகிறது. திருப்பாற்கடல் கடைப்பட்ட பொழுது முதலில் விஷம் எழுந்ததும் சிவபெருமான் அதனை உண்டு உலக மக்கள் அனைவரை காப்பாற்றியதும் இந்த மார்கழி மாதத்தில்தான். அதே போலவே இந்திரனால் பெருமழை வெள்ளம் உருவாக்கப்பட்டு கோகுலத்தில் அனைவரும் துன்பப்பட்ட போது கோவர்த்தனகிரி மலையை கிருஷ்ணர் குடையாக பிடித்து மக்களை காப்பாற்றியதும் இந்த மார்கழி மாதத்தில்தான். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.